ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து நான்காம் திருமொழி பத்தாவது பாசுரம். இந்த பதிகத்தின் கடைசி பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? வண்டமரும் சோலை வயலாலி நன்னாடன் கண்டசீர் வென்றி கலியன் ஒலிமாலை கொண்டல் நிறவண்ணன் கண்ணபுரத்தானை தொண்டரோம் பாட நினைந்து ஊதாய்க்கோல் தும்பி. வண்டமரும் சோலை வயலாலி நன்னாடன் கண்டசீர் வென்றி கலியன் ஒலிமாலை கொண்டல் நிறவண்ணன் கண்ணபுரத்தானை தொண்டரோம் பாட நினைந்து ஊதாய்க்கோல் தும்பி. வண்டமரும் சோலை, வண்டுகள் மொய்க்கின்ற சோலைகள், வயலாலி வயல்களால் சூழப்பட்ட திருவாலி நாடன், அந்த ஊரில் பிறந்தவர். வண்டமரும் சோலை வயலாலி நன்னாடன், நல்ல நல்ல நாடு வேற, அதில் பிறந்தவர். நாடன்னா அந்த நாட்டைச் சேர்ந்தவர், அந்த நாட்டில் பிறந்தவர் திருமங்கை ஆழ்வார். கண்டசீர்வன், கண்டசீர் அப்படின்னா பிரத்யக்ஷமாகவே புகழை உடையவர். சில பேருக்கு புகழெல்லாம் மறைமுகமாக இருக்கும், அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும் இவர் புகழ் பெற்றவர்னு. கண்டசீர் வென்றி கலியன், எப்பயுமே ஜெயசீலன், எந்த சண்டையிலையும் ஜெயிக்கக்கூடியவர் கலியன் திருமங்கை ஆழ்வார். ஒலி மாலை அவர் அருளி செய்த இந்த பாசுரங்கள், அதான் அர்த்தம். வண்டமரும் சோலை வயலாலி நன்னாடன் கண்டசீர் வெண்ணி கலியன் ஒலிமாலை கொண்டல் நிறவண்ணன், மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன், கண்ணபுரத்தானை திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் சௌரிராஜ பெருமானை தொண்டரோம் பாட நினைந்து ஊதாய் கோல் தும்பி. ஆ திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த மாலையை கொண்ட திருக்கண்ணபுரத்தானை தொண்டரோம் தொண்டர்கள் அது அந்த பாசுரத்தை பயன்படுத்தி பாட நினைந்து ஊதாய் கோல் தும்பி அவர்கள் பாட வேண்டும், தொண்டர்கள் பாட திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த பதிகத்தை திருக்கண்ணபுரம் திருக்கண்ணபுரத்து பெருமானை நினைத்து தொண்டர்கள் பாட வேண்டும் என்று நினைந்து ஊதாய் கோல் தும்பி. ஊதாய்னா இந்த இடத்துல ஊதுறதுன்னு வச்சுக்கலாம், ரீங்காரம் செய் இல்லை பாடு அப்படின்னு சொல்லலாம். தொண்டர்கள் பாட வேண்டும் என்று நினைந்து நீ ஊதாய் கோல் தும்பி அப்படின்னு அழகாக முடிக்கிறார் பாசுரத்தை. இதுதான் பலஸ்ருதி, பலஸ்ருதி பாசுரம் இல்லை, இதே ஆனால் வித்தியாசமான பலஸ்ருதி பாசுரம். கோல் தும்பிக்கு வேலை கொடுத்துட்டார். படிச்சுடலாமா? வண்டமரும் சோலை வயலாலி நன்னாடன் கண்டசீர் வென்றி கலியன் ஒலிமாலை கொண்டல் நிறவண்ணன் கண்ணபுரத்தானை தொண்டரோம் பாட நினைந்து ஊதாய்க்கோல் தும்பி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.